எனக்கு வந்து நிறைய உதவிகள், நிறைய சப்போர்ட் பண்றது வந்து நம்மட மிஸ்டர் துவா. ஸோ அவரோட வீட்டை வந்து உங்க எல்லாருக்குமே ஒரு டூரா காட்டணும் தான் இந்த வீடியோ வந்து. என்ன இது?
என்ன ரோஸ் கலர், மஞ்சள் கலர், சரி.
ஆ, எல்லோ கலர் செடி என்ன?
பேர் என்னன்னா டெடி டிஎஸ்பி சென்னை.
சென்னை ஆறு லட்சத்தி எழுபத்தி நாலு.
ஓ ஓ சென்னையிலேருந்து உங்களுக்கு வந்துருக்கு. இது வந்து அப்புறம்
புறா வீட்டுக்குள்ள நிக்கணும். நம்ம மிஸ்டர் துவாட புறா வீடு பாருங்க. ஏனண்டா அவர் அவ்வளோ பெருசா அடிச்சிருக்காரு. நல்லா இருக்கு, ரொம்ப நல்லது. அது எப்படி நல்லா இருக்குன்னா நம்மளோட துவாட அன்பு மாதிரியே இதுவும் ஒரு நல்ல ஜூஸா இருக்கு.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் சஜுதன், யாழ்ப்பாணத்திலிருந்து. உங்களுக்கு தெரியும், இப்போ கொஞ்ச நாளாவே வந்து நம்ம யாழ்ப்பாணத்தில் நின்று கொண்டிருக்கோம். ஸோ நம்மளோட ப்ளாக்ஸ் எல்லாமே யாழ்ப்பாணத்துலேருந்து தான் வந்து கொண்டிருக்கு. யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்ததுலேருந்தே எனக்கு வந்து நிறைய உதவிகள், நிறைய சப்போர்ட் பண்ணுறது வந்து நம்மளோட மிஸ்டர் துவா. நீங்கள் எல்லாருமே அந்த வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. மிஸ்டர் துவா தான் எனக்கு நிறைய இடத்த கூட்டி போகிறதா இருக்கட்டும், வாகன வசதியாக இருக்கட்டும், இந்த இந்த கடைக்கு போங்க, இந்த கடையை ட்ரை பண்ணி பாருங்கன்னு இப்படி நிறைய ஹெல்ப் வந்து எனக்கு பண்ணுறது வந்து நம்மளோட மிஸ்டர் துவா தான்.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
ஸோ அவரோட வீட்டை வந்து உங்கள் எல்லாருக்குமே ஒரு டூராக காட்டணும் தான் இந்த வீடியோ வந்து. ஸோ இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க. ரைட், இதுதான் வந்து நம்ம மிஸ்டர் துவாட மிஸ்டர் துவா நம்மளை வரவேற்கிறதுக்கு முதல் ரெண்டு நாய் வரவேற்குது. பார்த்தீங்கன்னா பாருங்க, படியா நாய் கூட அடிச்சு நாய் வச்சுக்கார். ஓகே ஓகே, நான் துவாட ஃப்ரெண்ட். ஓகே சாரி, வடிவா கட்டியிருக்காங்க அந்த வீடு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. வடிவா மண்ணே இல்லை, ஃபுல்லாக அந்த இது என்ன சொல்கிற சீமந்து அடிச்சிருக்காங்க. ஆ, மிஸ்டர் துவா உங்களுக்கு தெரியுதோ தெரியல, ஆட்டோவில் பாருங்க மிஸ்டர் துவான்ட்டு அடிச்சிருக்கார். ஸோ வெள்ளி பிரேமன் அடிச்சு.
அண்ணே
ஆ ப்ரோ வாங்க, கசோலா கசோலா வாங்க.
வாங்க வாங்க வாங்க
என்ன என்ன இருங்க என்ன இருங்க.
வாங்க வாங்க வாங்க.
Hi hi bro,
Hi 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 hi.
hi. இது உங்களோட ஹோம் டூர் நாங்கள் போய் கொண்டிருக்கோம். ரைட், பார்த்தீங்கன்னா இது வந்து மிஸ்டர் துவாட அம்மா மாட்டிக்க ஆமாம்மா ஆமாம்மா.
ஆமாம்மா நினைக்கிறேன்.
ரைட், வணக்கம்மா. வணக்கம். ஹாய், இதானே உங்களோட வீடு? ரைட், இதான் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் துவாட அம்மா அப்பாவும்.
அதுதான்
தி லெஜெண்ட்ஸ், தி லெஜெண்டை பித்தர் தி லெஜெண்ட்ஸ். என்ன என்ன செய்றீங்க? என்ன இது?
என்ன இது? இது வந்து டெடி
செடி என்ன எடுத்து காட்டேன். நல்லா இருக்கு, மஞ்சள் கலர். இங்கே ரெண்டு தலை, இங்கே ஆ எல்லோ கலர் டெடி என்ன?
ரோஸ் கலர், மஞ்சள் கலர் டெடி.
ரைட் ரைட், என்னதுக்கு டெடி?
இது வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குறது.
ஆறு செய்கிறா?
நாங்களா நாங்களா
ஆறு நீங்களா?
என்ன ஒரு சர்ப்ரைஸ் பேர் என்ன? Surprise C surprise gift.
Surprise gift பேர் என்னென்னா டெடி டிஎஸ்பி.
ஆ ஆ டெடி டிஎஸ்பி.
நாங்கள் நாலு பேர் சேர்ந்து செய்கிறோம். அதனால் ஒரு ஒரு ஆக்கள் நேம் முதல் எழுத்தை அப்படியே வச்சுட்டோம், டிஎஸ்பி.
ஆ இதப்ப இவ்வளோ நேரத்துக்கு என்கிட்ட சொல்லலையே. இந்த இப்போ மூன்று நாளாக நம்ம திரியிறோம், இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குன்னு சொல்லலையே.
அப்போ ரெண்டு பேருக்கு பேர் வந்து டீயில் தொடங்குறபடியால் ஒரு டி, ஒரு எஸ், ஒரு பி.
ஆ ஒரு ஒரு டி, ஒரு எஸ், ஒரு பி, ஒரு பி.
தபேசன், துவாரகன், சுபிந்தன், பவித்திரன்.
ஆ ஆ ஓகே. இது என்ன புதுசுமாய் கிடக்கு? கவரெல்லாம் அடிச்சுக்கிடுச்சு இல்லை புழுதி அடிக்காம வைக்கிறதா?
இது புதுசு வந்து இது இல்லை, புதுசு தான்.
ஆ
எங்கள்கிட்ட ஏற்கனவே ஒன்று இருந்தது.
ஆ
இது இப்போ புதுசாக எடுத்துக்கிறாங்க. இது எப்படி என்றால் இந்தியாவில இருந்து எங்களுக்கு ஒரு அக்கா, அவனோட பேரையும் சொல்லணும், வசந்தா அக்கான்னு.
ஓகே. ஆ ஆ ஓகே
அந்த அக்கா தான் எங்களுக்கு இந்த செடியை உண்மையாக கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதத்துக்கு முதலே வாங்கிட்டா இந்தியாவில்.
ஓகே. ஆ ஆ
அப்போ இதுண்ட டெலிவரி காசு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆயிரத்துக்கு மேலே வந்தது.
ஆ
இருபத்தி ஆயிரத்துக்கு மேலே வேற எங்களால் கொடுக்கலாம் போட்டுது.
ஓகே
எங்களுக்கு வந்து வார காசு எல்லாத்தையுமே நாங்கள் உடனே செலவழிச்சிடுவோம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் அடிக்கடி சாப்பாடு வீடியோ போடுறபடியால் உடனே சாப்பிட்டு முடிச்சிடுவோம். வார டெலிவரி காசு எல்லாத்தையுமே சாப்பிட்டு முடிச்சிடுவோம். அப்படி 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 எங்களால் கொடுக்கலாம் போட்டு. பிறகு அந்த அக்கா தான் இந்த காசு போனாலும் பிரச்சனை இல்லை, தம்பியாக்கள் முன்னேறணும்.
ஓகே. ஆ ம் ம்
இந்தியாவில் இருக்கிற எங்கள் அக்கா தம்பியாக்கள் முன்னேறணும்னா அவங்க சொந்த காசை போட்டு, நாங்கள் ஒரு ரூபா காசு கூட கொடுக்கல, அவங்க சொந்த காசை போட்டு இந்தியாவில இருந்து எங்களுக்கு இலங்கைக்கு அனுப்பியிருக்கிறோம் இந்த ரெண்டு செடியை.
எப்போ வந்தது?
இது இப்போ வந்து ஒரு நாலு நாள் இருக்கு. நீங்கள் வாரத்துக்கு முதல் நாள் வந்தது.
ஆ ஆனால் பரவாயில்ல, என்ன இப்படியா நல்ல மனசுக்காரர்கள் இருக்காங்கண்ணே.
நல்ல மனசு, நல்ல ஆ அவன் இந்தியா தான்.
இந்தியாக்கா தானே அவ? இந்தியாக்கா தானே அங்கே? ஆ ஆ
இங்கே முதல் இருந்தவ இப்போ ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக இந்தியாவில் தான் இருக்கிறான்.
இந்தியாவில் இருக்காவனே, பரவாயில்ல.
இப்போ அவங்கண்ட மனசுக்கு உண்மையாகவே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு தெரியல.
ம்
பார்த்து பார்த்து எங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம். இந்த இதுலேயே போட்டிருக்கு பாருங்க,
சரி என்ன. ம்
சென்னை, ஓ
சென்னை ஆறு லட்சத்தி எழுபத்தி நாலு.
ஓ
Okay okay okay.
India, ஓ சென்னையிலேருந்து எங்களுக்கு வந்திருக்குது.
இந்தியானே. ம் ம் எடுத்து காட்டுங்களேன்.
நாங்களடி இதை டெடியை,
டெடியோட தலையை மட்டும் தானே காட்டினேன், மற்ற பார்ட்ஸுகள் எல்லாம் காட்டுறலையே.
ஓ இந்தா
அப்படி போடுற இது என்னது?
இது கால்,
ஆ ஆ ஆ கால் ஷூ
இது ஷூ, டெடின்ற ஷூ, ரெண்டு ஷூ, அந்த மஞ்சள் கலர் டெடின்ற ரெண்டு ஷூ தனித்தனி பட்டிக்காக வந்தது.
ஷூ. ஆ ஆ ஷூ.
நாங்கள் வைக்கிற சோத்துக்காக.
ஆ அதான் இப்போ இந்த பெட்டி காகோ அதுக்கெல்லாம் செலவு இருக்கும் தானே என்ன?
ஓ டெலிவரி காசு மட்டும் இருபத்தி ஆயிரம் மிச்சம் நீங்களை யோசிங்க.
அது சரி. இது டெடியோட உடுப்பனே.
இந்தா
இப்போ இது யாரு போடுற? யாரு போட்டு சர்ப்ரைஸ் பண்ண போற?
இது நாங்களும் போடலாம்,
ஆ
இல்லை எங்கள்ட ஃப்ரெண்ட்ஸும் போடுவாங்க.
ஆ
அப்படி இல்லை கஸ்டமர் போட போயிடும்னாலும் நாங்கள் போனால் அவைக்கு போட கொடுப்போம்.
ஆ போட கொடுப்பீங்க.
ஓ நாங்கள் போகாமல் வாடகைக்கு கொடுக்குறது இல்லை.
ஆ வாடகை கொடுக்குற இல்லை,
அதுக்கு இன்னும் ஒரு டெடி இருக்குது, அதை தான் வாடகை கொடுக்கணும்.
வாடகை கொடுக்குற என்ன இப்போ வாடகை கொடுக்குறேன்டா இதில் விலை எல்லாமே என்ன மாதிரி?
விலையல் வந்து இடத்தை பொறுத்துங்க, இடத்தை பொறுத்து.
இடத்த பொறுத்து. அப்போ தூர இடத்த போகிறேன்டா அது கொஞ்சம் கூட காசு அப்படி
ஓ வாடகைன்னா கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே ரேட்டாக தான் வரும். அவை தானே கொண்டு போட்டு கொண்டாடுவேன்.
ஒரே ரேட் தான். ம்
இது உடம்பு, இது கை க்ளோஸ்ன்னா இது கை க்ளோஸ், இது கை க்ளோஸ்.
ம் ம் ஆ ஆ
இது வந்து அவங்க இந்த வண்டிக்கு கட்டுறது.
ஆஹா தொப்பை.
ஓ தொப்பை உங்களுக்கு தேவையில்லை நினைக்கிறேன்.
ஆ டேய் என்னடா டக்குன்னு இப்படி கேச்சுட்டான்.
அப்போ இவ்வளவு இவ்வளத்தை அவங்களுக்கு பார்த்து பார்த்து செய்திருக்கிறார்.
ம் ஐட்டம் இருக்கனே. அப்போ ரைட், அப்போ என்ன இந்த வீடியோவில் நம்பரையும் போட்டுவிடியா? டிஎஸ் என்னது D S P delivery.
ஓ இதில் வந்து ஓ டெடி டிஎஸ்பி டெலிவரி எங்களோட டெடியும் இருக்கிறார், நாங்கள் நாலு பேரும் இருக்கிறோம், சேர்ந்து செய்வோம்.
ஆ teddy DSP வேற டெடியும் இருக்க இருக்கும். ம் சேர்ந்து செய்வோம் என்ன.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷ காலமாக எத்தனையோ கஸ்டமருக்கு ஒரு நல்ல மாதிரி நாங்கள் சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை வழங்கி கொண்டு வந்திருக்கிறோம்.
ரைட்டு, அவ்வளோ நீங்கள்
எதையும் எங்கண்ட பணி வந்து பணி என்னன்னு சொல்லலாம்.
ம்
ஏன்னா சில ஆட்களுக்கு இப்போ என்னென்று ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி டிஸ்கவுண்ட்டுகளெல்லாம் விட்டு அப்படி தீபாவளி அதுகளுக்கு டிஸ்கவுண்ட்டுகளெல்லாம் நல்ல மாதிரி போய்க்கொண்டு தான் இருக்குது.
ம் ம் அப்போ நானும் ஒரு ஷவுட் அவுட் ஒன்று பண்ணுவோம் என்ன பாருண்ணா.
இப்போ ஓமோ அதுக்கு என்ன கட்டாயம்
ரைட்டா ரைட். என்னண்டா வந்து நம்ம இப்போ நம்மட துவாட வீட்டை இருந்திருப்போம். ஸோ நீங்கள் எவ்வளோ நேரமே வந்து துவா அவர் இந்த டெடி டிஎஸ்பி சர்ப்ரைஸ் டெலிவரியை பற்றி நம்மகிட்ட சொல்லி கொண்டிருந்தார். ஸோ உண்மையிலேயே புது ரெண்டு டெடி எடுத்து வச்சிருக்காங்க இந்த கவரோட இருக்கு. ஸோ நீங்களுமே வந்து யாழ்ப்பாணத்தில் எந்த யாழ்ப்பாணத்துல எந்தெந்த பகுதி?
இல்லை இல்லை யாழ்ப்பாணம் இல்லை.
ஆ ஆ
இப்போ என்னென்னு சொல்கிறது, இலங்கையில் எங்கே இருந்தாலுமே நாங்கள் சர்ப்ரைஸ் செய்வோம்.
ரைட். இலங்கையில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்களோட உறவுகளுக்கு, உங்களோட மனசை கவர்ந்தவங்களுக்கு, உங்களோட அன்பானவர்களுக்கு நீங்கள் ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி கொடுக்கணும்னு நினைச்சீங்கடா, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளோட துவாட நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னா சும்மா புது டெடியில் பளபளன்னு போய் அவங்களுக்கு கேக் ஆ ரோஸ் கலரும் இருக்கு, எல்லோ கலரும் இருக்கு.
அதுவும் ரோஸ் கலர் எல்லோ கலரும் இருக்குது.
கட்டி எடுத்து காட்டணும். இப்போ டக்குன்னு எடுத்து இந்த தலையை காட்டணுமா?
ஜெ ஜெலோ ஜெ ஜெலோ கலர் எல்லாம் நாங்கள் ஏற்கனவே செய்திருக்கிறோம்.
ஆ இல்லை தூக்கி காட்டுங்க. ஓஹோ, அந்த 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 பாருங்க, பிங்க் ஒன்று இருக்கு, எல்லோ ஒன்று இருக்கு.
இந்தா
சரியா டெடி. ஸோ இப்படி இந்த டெடியெல்லாம் போட்டுக்கொண்டு நம்மளோட துவா போய் உங்களுக்கு பிடிச்சவங்களை வந்து சர்ப்ரைஸ் டெலிவரி பண்ணுவாங்க.
எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீலங்காவில்
ஓகே. ஆ ம்
இந்த ரோஸ் கலர் டெடி அவ்வளோ பேர்கிட்ட இல்லை.
ஓகே, நம்மகிட்ட இருக்கு.
நாங்கள் பார்த்து பார்த்து இந்தியாவில் ஒரு அக்கா இருந்தபடியால் அவங்க சப்போர்ட் இருந்தபடியால் மட்டும்தான் நாங்கள் இதை எடுக்கக்கூடிய வேண்டும்.
ம்
திருப்பி திருப்பி நான் சொல்கிறது என்னென்னா, எனக்கு ஆர்டர் வருதா இல்லையா எனக்கு அது கவலை இல்லை.
ம்
ஆனால் அந்த அக்காக்காக நான் ஏதாவது ஒன்றை செய்து முயற்சி செய்யத்தான் போகிறேன்.
ரைட். அந்த அக்கட பேர் என்ன?
கட்டாயம் வசந்தா அக்கா
நம்ம thank you சொல்லுவோம். வசந்தா அக்கா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா thank you so much. உண்மையிலேயே வந்து நீங்கள் எதையுமே எதிர்பார்க்காம இப்படியான யங்ஸ்டர்ஸுக்கு செய்கிற உதவி வந்து பெரிய விஷயம். உண்மையிலேயே உங்களோட மனசு நல்ல மனசு, உங்களுக்கு எல்லாமே நல்லா நடக்கும். Thank you really really so much.
எனக்கு எனக்காக என் அண்ணாவே உங்களுக்கு thank you சொல்லிட்டார் வசந்தா அக்கா.
நன்றி. பார்த்தீங்களா பார்த்தீங்களா?
உங்களோட பணி இது மட்டும் இல்லாமல் இன்னும் எத்தனையோ சொந்தங்களுக்கு இப்போ நாங்கள் உங்களோட அன்பால் நாங்கள் எல்லாருமே சொந்தமாகிட்டோம்.
ம்
எல்லாருமே ஒரு வகையில் சொந்தம் தானே.
நான் சொன்னேன், நம்ம எல்லாம் சொன்னேன்.
ஆ
இப்போ நம்ம எங்கே போய் கொண்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மிஸ்டர் துவாட புறா கூட பார்க்குறதுக்கு போகிறோம்.
மிஸ்டர் துவாண்டே இல்லை, இது அப்பா தான் வளர்க்குறவர்.
ஓ, எந்த ஆ வளர்க்குற ஆ பிடிக்கும் என்ன?
அப்பாவுக்கு பிடிக்கும். சின்ன வயசுல இருந்தே அப்பா ஆசைப்பட்ட உண்டு.
ஆ உண்டு.
அப்போ அப்பாக்கே செய்யலாமல் போட்டுது.
ம் என்ன உள்ள போகலாமா?
உள்ளே போகலாம், அதுக்கு தான் ஓ போகலாம்.
போகலாமா?
பறக்க விடுறதானே க தனியாக கூட்டுக்க வச்சிருக்கிறதுக்காக வளர்க்குறோன்னா நாங்களே எத்தனையோ பறவைகள் வளர்த்துருப்போம்.
ஆ அடே அடே
அதுண்ட சுதந்திரத்தை நாங்கள் கெடுக்கக்கூடாது.
கெடுக்கிறல்லனே.
அதுண்ட சுதந்திரத்தையும் கெடுக்கக்கூடாது. எங்களுக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு பறவை இனங்களை வளர்க்கணும்னு தான் எங்கண்ட ஆசை, எங்கண்ட அப்பாண்ட ஆசை.
ம் இது இப்போ பறக்க விடுறேன்டா சும்மா எடுத்து வெளியால பறக்க விடுறதா?
ஓ பறக்க விடணும். அது அதுக்கேற்ற மாதிரி டைமிங் இருக்குது. இரவுல எல்லாம் அதுக்கு நார்மலாக கண் தெரியாது.
ஆ
அப்போ நாங்கள் ஒரு பின்னண டைமில் பறக்க விடலாம்.
ஓகே.
இல்லாட்டி இப்போ உங்களுக்கு பறக்க விட்டு காட்டலாம். இப்போ ஒரு அஞ்சு மணி ஆகிட்டு
பறக்க விட்டா திரும்ப வருமா?
திருப்பி இது அருணாபுரம் புலநட வேலையை விட்டு எங்க புறா வந்தது.
ஆ உண்மையாவா?
ஓ போட்டிகளுக்கு எல்லாம் கூட இருந்தாங்க.
சு வடக்கடவுள். அந்த அந்த காலையில எல்லாமே ஏதோ அது அந்த லைசன்ஸ்.
ஆ அந்த காலில் காலில் வந்து என்ன ஒழுங்காப்பா லைசன்ஸ் அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு அதை கிட்டத்தட்ட லைசன்ஸ் மாதிரி தான்.
ஆ ஆ ம்
எப்படின்னா அந்த நம்பர் இருக்குது தானே.
ஓ
இப்போ புறாவுக்கு போட்டி ஒன்று நாம் விடுறோம்டா, அவங்க கொண்டு போய் வவுனியா அப்படி அப்படி ஒரு ஒரு இடம்.
ஆ
இப்போ கொழும்புல இருந்தும் விட்டுருக்காங்க. கொழும்புல எல்லாம் போட்டி நடந்திருக்கு.
ஓகே.
இப்போ கொழும்புல போட்டி நடக்குதுண்டான்னா அந்த புறாவை வந்து என்ன ஒழுங்கா நாங்கள் செய்வோம், இந்த நம்பரை பாட்டு அவங்களுக்கு போட்டோ எடுத்தா தான் எங்கென்ன புறான்னு அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ஆ ரைட், நம்ம இங்கெல்லாம் வந்துடும். ம் ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ
ஏன்னா எங்கன வீட்டை தானே வரும். வீட்டை வந்த உடனே கூரையில் இருந்தால் கூடி எங்களுக்கு அந்த நம்பரை போட்டோ எடுக்கலாம். அந்த நம்பரை யார் ஃபஸ்ட்டாக போட்டோ எடுத்துட்டு அவங்க என்ன குரூப்பில் அனுப்புகிறாங்களோ அவங்க என்ன புறா தான் ஃபஸ்ட்டாக வந்தது.
கிடைக்கிற. ம் ஓகே. இப்போ வந்து இப்போ நம்ம ஏற்கனவே வந்து புறா ஃபோட்டோ எடுத்து வச்சிருந்தோம்டா.
இல்லை ஏற்கனவே அவங்களாம் அந்த நம்பர் போடுவாங்க, அவங்களாம் அந்த நம்பர் போடுவாங்க.
ஆ நம்பர் அவங்க போடுற. ஆ சரி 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 சரி.
எங்களுக்கு தெரியாது அது என்ன நம்பர்னு எங்களுக்கு கூட தெரியாது.
அது சரி அது சரி. ஆ ரைட்டு.
வந்
நான் நான் பார்த்தேன் நம்பர் ஏற்கனவே ஃபோட்டோ எடுத்து வச்சு தனிப்புட்டேன் என்னட்டு.
இப்போ நீங்கள் இவ்வளோ யோசிக்க இவ்வளவு காலமாக தொழில் செய்கிறவங்களும் இவ்வளோ ஒரு இதாக யோசிப்பாங்க.
ம் அது சரி அது சரி. நீ ஏன் இவ்வளோ யோசிக்க, இவ்வளோ காலமாக சொல்லிச்சு இதுக்குள்ளே போயில வா போய் பார்ப்போம்.
அதான் போகலாம் போகலாம்.
ரைட்டா
இதெல்லாம் தண்ணி எல்லாம் வைக்கிறது, சாப்பாடு வைக்கிறது
மெயின்டைன் பண்ணுறேன்டா ஒரு கடும் ஒரு கருணையாக செய்யணும் என்ன.
வேலை தான். இப்போ அப்பா வேலையால் வந்து இதுக்கு ஃபுல் டைம்.
ஆ ஃபுல் டைம்னு.
இந்த இதுக்குள்ள வந்து பாகிஸ்தான் புறா, இந்தியா புறா, ஓ ரைசர்,
ம் ம் அப்படியா? அதை எப்படி கண்டுபிடிக்கிற? அந்த வடிவான ப்ரௌன் ஆ வடிவான ப்ரௌன் கலர் புறாலாம் இருக்கேனே.
கரணம், காடப்புறா, அப்படி கிழக்க விதமான கிட்டத்தட்ட ஒரு இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பதினஞ்சு வகையான புறாக்கள் இருக்குது.
எனக்கு பெருசாக அந்த எனக்கு உண்மையாக அந்த புறாக்களை பற்றி தெரியா விஷயம்.
எனக்கும் அவ்வளோத்துக்கு தெரியாது.
ம்
எங்கள் அப்பா எல்லாம் வடிவா சொல்லுவார். எங்கே தூரத்தில் நின்றாலும் வடிவா இது எங்கன புறா, இது இந்த புறா அப்படின்னு சொல்லுவேன்.
ம் ம் சொல்லுவாருண்ணே.
ஓ
வடிவா அந்த ப்ரௌன் கலர் புறா வடியா இருக்கேனே.
தனி வெள்ளை நல்லா இருக்கும், ஆனால் நிற்கிறது கூட இவனா பாருங்க.
இந்த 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 இருக்கு இந்த இருக்கு தனியாக இல்லை.
ஏதாவது ஒரு குட்டி தொட்டுனாலுமே இருக்கும் பாருங்க.
ஆ வடி வரைக்கும் இந்த பறக்கிறது.
இல்லை சாக்லேட் கலர் பறக்கிறது இல்லை இல்லை.
ம்
இப்போ நீங்கள் கொஞ்சம் காலமே வந்துருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு எத்த விட்டுருப்பேன், உங்களையே எத்த விட்டுருப்பேன்.
ஆ எடுத்து விட்டுருப்பீங்க. Right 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 right.
கிட்டத்தட்ட ஒரு இந்த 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 கையின் இந்த டொட் வரைக்கும் தெரியும்.
செலவு இதுக்கு என்ன சாப்பாடு வைக்கிறேன்னு மேசா? ம் ம் ஆ
ஓ ஒரு ரெண்டு இஞ்சி அப்படி தெரியும்.
ம்
அவ்வளோ உயர பிறந்து உயரம் தெரியும் தானே.
ம் ஓ
அந்த உயரத்துக்கு எங்கே புறா போகும். எங்கே புறாண்டு இல்லை, வளர்க்குற எல்லாரும் ட்ரைனிங் பண்ணினா எல்லா புறாவும் போகும்.
ஓ இப்போ இதுக்கு சாப்பாடெல்லாம் என்ன?
இது கடலை அரிசி அப்படி அப்படி எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் வைக்கிறது.
ஆ ஆ அப்போ மேசண்ட் இல்லைண்ணே, மிக்ஸ் பண்ணி தான் வைக்கிறேன். கடலை அரிசி எல்லாம் வைக்கிறேன்.
ஏதாவது வருத்தங்கள் வந்தால் மட்டும்தான் வேறு ஏதாவது செய்கிறது.
ம் ம் வடிவா நிற்காங்கண்ணே.
ஓ
Right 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 okay. அப்போ நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் துவாட இது என்னன்னு சொல்ல, புறா பண்ணையா இல்லை புறா?
புறா பண்ண இல்லை, புறா கூடு, புறா புறா வளர்க்குற இடம்.
ஆ புறா கூடு. இது என்ன பெரிய வீடு மாதிரி இருக்கு கூடுன்ற.
அது சில ஆட்களுக்கு வந்து புறா வீட்டுக்குள்ளே
புறா வீட்டுக்குள்ள நிற்கும் நம்ம மிஸ்டர் துவாட புறா வீடு பாருங்க. ஏனண்டா அவர் அவ்வளோ பெருசா அடிச்சிருக்காரு, மினக்கட்டி செஞ்சிருக்காங்க நிறைய அந்த டெக்கரேட்ல. என்ன டெக்கரேட்டா அப்படிதான் வாயில வருது. நிறைய நிறைய அழகா வந்து புறாக்கு சோடுன்னு தானேடாப்பா.
புறாக்கு சோடனை தானேப்பா.
இங்க பாருங்களேன், அந்த இங்க புறா நிக்கிறதுக்கெல்லாம் இப்படி சோடிச்சிருக்காங்கண்டு. ஸோ இப்படியெல்லாம் சோடிச்சு நம்மளோட மிஸ்டர் துவா மினக்கட்டு, மிஸ்டர் துவா இல்லை மிஸ்டர் துவாட அப்பா வந்து மினக்கட்டு புறா வளர்த்து கொண்டிருக்காங்க. இதெல்லாம் அவங்க வந்து ரேஸ் எல்லாம் விடுவாங்களாம். ஸோ இதை இதுகள் இந்த ரேஸுகளையே வீடியோ எடுத்து போட்டால் நம்ம நிறைய வியூஸ் போகும்னு நினைக்கிறேன். ஸோ வருங்காலங்களில் ம்
இப்போ ரேஸில் வந்து எங்க ஃபர்ஸ்ட்டு செகண்ட் அடிச்சேன்னு நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் எப்படியோ வந்து சேர்ந்துடும் எங்களை வீட்டை வந்து சேராம விடாது.
பங்கு வெற்றி இருக்கு, வந்து சேர்ந்துடும், வீட்டை வந்து சேர்ந்துடும், வந்து சேர விடாது. ஸோ எதிர்காலத்தில் இந்த ரேஸையே ஒரு வீடியோவை எடுத்து போடணும்னு நான் எதிர்பார்க்கேன். ஸோ அதுவும் அதுவும் நடக்கும்னு நம்புறேன்.
கட்டாயம்
இப்போ நம்ம புறா கூட்டிலேருந்து மிஸ்டர் துவாட அடுத்த வீட்டில் வந்து அடுத்த எண்ணத்தை போய் பார்க்குறேன்னு பார்ப்போம் வாங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மிஸ்டர் துவாட வீட்டை நமக்கு ரிங்ஸ் தந்திருக்காங்க. ஸோ அதை நம்ம குடிச்சு இப்போ ரிவ்யூ சொல்ல போகிறோம். ஆனால் நான் சொல்ல மாட்டேன், அவங்க அன்பா தாரதை நம்ம எப்படி குடிச்சுதான் நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. அது எப்படி நல்லா இருக்குன்னா நம்மளோட துவாட அன்பு மாதிரியே இதுவும் ஒரு நல்ல ஜூஸாக இருக்கு. Thank you துவா. நல்லா கவனிச்சு கொள்றீங்க துவா, நீங்கள் நல்லா கவனிப்பா.
சாப்பிடலாம் போட்டுது, அதான் கவலை. அடுத்தடுத்து பார்ப்போம்.
அதை இன்னொரு நாள் பார்ப்போம். என்னடா நாங்கள் வந்ததுலேருந்தே நிறைய கடவழியை சாப்பிட்டு சாப்பிட்டு திரியறதால வயிற்றுல இடம் இல்லை. உண்மையாக ஜூஸ் இதே எனக்கு கணக்கு மாதிரி இருக்கு. ஏன்டா அந்த அளவுக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கு. வயிறும் ஃபுல், மனசும் ஃபுல்.
வயிறு ஃபுல் மனசும் ஃபுல். அப்போ இங்கே வந்தது சந்தோஷம், ஜெஃப்னா வந்தது சந்தோஷம்.
ஓ நல்லா இருக்கும். ஓ நான் உண்மையாக ஜெஃப்னா வரக்க ஒரு மூணு நேர சாப்பாட்டுக்கு மூணு வீடியோ ரெண்டு பார்த்தாலும் ஒரு எப்படியும் ஒரு குறைஞ்சது ஆறு வீடியோண்டான எடுக்கிற பிளான்லான் வந்து உண்மையாக கடைசி ஒன்பது வீடியோ இல்லை குறைஞ்சது ஆறு வீடியோண்ட என்ன பிளான்லாம் வந்து.
ஒன்பது வீடியோ கடைசி ஒன்பது வீடியோ ஆறு வீடியோ ஆ
ஆனால் இந்த மிஸ்டர் துவா நானும் சேர்ந்து எடுத்த வீடியோ இத்தனைக்கு ஒரு பதினெட்டு வீடியோ நான் எடுத்திருப்பேன் நினைக்கிறேன்.
பதினெட்டு இருபது வீடியோ வரும்.
பதினெட்டு இருபது வீடியோ வரும். இன்றைக்கும் இந்த இது ஒரு வீடியோ அப்படி இப்படி என்ற ஒரு கண்டென்ட் எடுத்து போட்டு ஒரு இருபது வீடியோ நான் எடுத்திருப்பேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மிஸ்டர் துவா. நானே கொஞ்சம் தம்பி ஏழாம் அரிக்கு பண்ணாலும் என்ன என்ன ஒரே அறிக்கை போறீங்கன்னு வாங்கண்டு கொண்டு இழுத்து கொண்டு போயிடுவான் மிஸ்டர் துவா. எனக்கு லாபா அண்ட் தேங்க்ஸ்டா. உண்மையா நீ கணக்காக மினக்கட்டுருக்கேன், இல்லாட்டி நான் எந்த அளவுக்கு மினக்கட்டு எடுத்துக்க மாட்டேன். நான் ஒரு சோம்பேறி.
வசிக்குமில்ல
ம் அது சரி. ஓகே, நம்ம இன்றைக்கி துவாட வீட்டை வந்து நம்ம ஸோ அடுத்த நம்ம எங்கே போகிறோம் துவா?
பார்த்தெங்கேயா போவோம், எங்கேயாவது போகணும்.
எங்கேயாவது போவோம். ஸோ இப்படியான தொடர்ந்துமே வந்து நீங்கள் எங்களோட யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த யூடியூப் சேனல் வந்து சஜு பைட்ஸ், மறக்காமல் அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் துவா யூடியூப் சேனலையும் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.